Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, பனங்கிழங்கு வச்சு ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு பனங்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பனங்கிழங்கு. ஒரு 6 கிழங்கு எடுத்து நான் வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதை இந்த பனங்கிழங்கு நான் ஏற்கனவே வேக வைக்க தெரியாதவங்க ஏற்கனவே வேக வைக்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பின் பண்ணி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பனங்கிழங்க வேக வச்ச கிழங்கு இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணிங்கன்னா அப்படியே ரெண்டு பாகமாக பிரியும். அதை பிரித்தோன்னே நடுவில் ஒரு தண்டு மாதிரி வருது பாருங்கள், அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. கீழ்ப்பாகம் மெல்லிசாக இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த நார் நாராக வரும் பாருங்கள், அப்படி கையில் ரிமூவ் பண்ணிங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ சின்ன பீஸாக உடச்சி எடுங்க. உடச்சி எடுத்து நீங்கள் சேர்த்திக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் சரி. பாருங்கள், கையில் அப்படியே பிசுறு பிசுறாக நார் வரும். அந்த டைமில் அதை ரிமூவ் பண்ணிக்கிட்டே வாங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா மிக்சியில் சேர்த்து நம்ம வந்து ரவை பதத்துக்கு நம்ம பொடி பண்ணி எடுக்கணும். அதுக்காக பாருங்கள், நான் ஏற்கனவே பொடி பண்ணி இது கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஃபேன் காற்றுல ஒரு 2 மணி நேரம் ஆற வச்சுருங்க. ஏன்னா அது பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். இதுக்கு வந்து நான் வறுத்த வேர்க்கடலை ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக முந்திரி பாதாம் உங்களுக்கு தேவையான ஒரு 5-5 முந்திரி பாதாமை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் 1 2. இதுக்கு நான் நாட்டு சக்கரை தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம், ஒயிட் சுகர் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு அரை மூடி. நீங்கள் டெசிகேட்டட் கோகனட் கூட நான் எடுத்துக்கலாம். நான் வந்து தேங்காய் துருவல் அரை மூடி எடுத்திருக்கேன். நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இதுக்கு அவ்வளோதாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு ஈஸியாக லட்டு செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு, ஹெல்த்தியான ரெசிபி. இப்போ முதல்ல இந்த மாதிரி கிழங்கு நான் எடுத்து நான் ஏற்கனவே ஃபேன் காற்றுல நல்லா ஒரு 2 மணி நேரம் உணர வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் இந்த வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த கிழங்கை சேர்த்துருங்க. கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கிழங்கை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ரவை பதத்துக்கு பொடிச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் வந்து ஏலக்காய் சேர்த்துட்டு கூட நீங்கள் பொடி பண்ணிக்கலாம். நான் வந்து எதையும் சேர்த்தலைங்க, தண்ணி இல்லாமல் பாருங்கள் இந்த மாதிரி ஃபைனாக பொடி பண்ணி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா தெரியும், ரொம்ப ரொம்ப ஃபைனாக இருக்காது, ரவை பதத்துக்கு இருந்தால் போதும். ரொம்ப பிசுறு பிசுறு திப்பி திப்பியாக இல்லாமல் இது அப்படி இருக்கட்டுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி பாதாமை நெய்யில் வறுத்துக்கோங்க. நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய்யில் வறுத்துக்க போகிறேன். ஒரு அதிகமாக நெய் தேவைப்படாதுங்க, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துனா போதும். இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த பாதாம் முந்திரியும் நெய்யில் வறுத்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இதிலே நீங்கள் வந்து இன்னும் நட்ஸு, வால்நட்ஸு, அப்புறம் வந்து பிஸ்தா பருப்பு, இந்த மாதிரி நிறைய நட்ஸு எந்த வகை வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். எள் எது வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து வெறும் பாதாம் முந்திரி கார்னிஷ்காக தான் சேர்த்திருக்கேன். இப்போ இந்த நெய்யை எடுக்க வேண்டாம். இதிலே வந்து நீங்கள் தேங்காய் துருவலை சேர்த்திக்கோங்க. டெசிகேட்டட் கோகோனட்டாக இருந்தால் நீங்கள் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. பச்சை தேங்காய் துருவலைன்றதுனால நான் லைட்டாக அந்த நெய்யிலே வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி தன்மை மாதிரி இல்லாமல் இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது, அதுக்காக தான். உடனே நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் அப்போதைக்கு அப்போ நீங்கள் தேங்காய் துருவல் பச்சையாக கூட நீங்கள் துருவி சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அந்த தண்ணி தன்மை போன பிறகு நம்ம பனங்கிழங்கு பொடி பார்த்திங்களா, அதை வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வறுத்து விடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது வறுத்து வந்துட்டுருக்குது. நல்லா வறுப்பட்ட பிறகு இப்போ இதில் நான் அதாவது நாட்டு சக்கரை பாகு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 150 கிராம் நாட்டு சக்கரை எடுத்து அதில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் பார்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா அதை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. பாகு பதத்தில் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகரு, அப்புறம் நாட்டு இது வெல்லம், இந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். நான் நாட்டு சக்கரை பேஸ்ட் பண்ணி தான் செய்கிறேன். பிள்ளைங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கணுன்னும் போது இந்த மாதிரி ஹெல்த்தியாக நாட்டு சக்கரை சேர்த்து செய்யும் போது தான் பிள்ளைங்களுக்கு நல்லதுங்க. இப்போ நல்லா அந்த பாகு வந்து எல்லா பக்கமும் ஈவனாக கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்களாவே தெரியும். நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இந்த பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஏலக்காவும் சுக்கும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நான் அதனால தாங்க மொதவே ஏலக்காய் சேர்த்தலை. நீங்கள் பொடி பண்ணாதவங்க நான் வந்து நீங்கள் அப்படியே ஏலக்காய் பொடிச்சு கூட சேர்த்திக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இது கரெக்டாக இருக்குது. இப்போ நான் பொடிச்சு வச்சுருக்கிற வேர்க்கடலை பொடியை சேர்த்திக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும்னா நீங்கள் கம்மியாக கூட வேர்க்கடலை சேர்த்திக்கலாம். எனக்கு இதை நான் எடுத்த அளவு கரெக்டாக இருக்குது, அதனால நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்ருக்கேன். ஏன்னா ஒரு சிலருக்கு ஸ்வீட் கம்மியாக வேணுன்றவங்க நீங்கள் வேர்க்கடலை பொடி கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். இல்லை நான் நாட்டு சர்க்கரையை கூட நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். எனக்கு இது கரெக்டாக இருக்குதுங்க. நான் போட்ட அளவுகள் இது எனக்கு கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ இதை நல்லா எல்லாம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஏற்கனவே இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது லைட்டாக இப்போ சூட்டோடு இருக்குங்க. இதை ஒரு லட்டு பிடிக்க முடியாது. அதுக்காக இதை ஒரு பிளேட்டுக்கு நான் எடுத்து வச்சிட்றேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேனில் ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். இதை ஒரு பக்கம் அப்படியே ஆற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரத்தில் நம்மளுக்கு ஆறிடுங்க. ஆற வச்சுட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு அரை மணி நேரத்தில் ஆறிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி பாதாமை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விடுங்க. கலந்து விட்டு குட்டி குட்டி உருண்டையாக நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் சப்பாத்தி மாவு பதத்துக்கு ஒரு நல்லா கலந்து விட்டு பெரட்டி வச்சுட்டேன். இப்போ குட்டி குட்டி உருண்டையாக உங்களுக்கு பெருசாக வேணும் சின்னதாக வேணுமோ எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம்.
இதுக்கு கடைசியாக கார்னிஷ்காக நான் ஒரு முந்திரி போல் இந்த மாதிரி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் போட்டுட்டு பார்க்கலாங்க. கையில் எண்ணெய் நெய் எதுவுமே தடவணும்னு அவசியம் இல்லை. அப்படியே உருண்டை போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக உருண்டை வரும், லட்டு பிடிக்க வரும். பாருங்கள், பாதாம் முந்திரி எது வேணாலும் நீங்கள் வச்சு கார்னிஷ் பண்ணலாம். நம்மளுக்கு ஹெல்த்தியான ரெசிபிங்க இது. அதுக்காக தான் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்களுக்கு பனங்கிழங்கு லட்டுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. ஒரு ஸ்வீட் ரெசிபி, கடையிலேருந்து வாங்கின ஸ்வீட் ரெசிபி லுக்கில் நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் டப்பாவில் வச்சு ப்ரெசன்ட் பண்ணோன்னா சூப்பராக இருக்குங்க. நான் நிறைய இதில் ஃபைபர் இந்த மாதிரி இது நிறைய சத்துக்கள்லாம் நார் சத்துலாம் அடங்கி இருக்குது. இந்த மாதிரி பனங்கிழங்கு கிடைக்கும் போதே நீங்கள் வாங்கி செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.